ரெண்டாவது பாட்டு என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து. முதல்ல உங்களுக்கு சொன்னது பழம், இப்ப ரெண்டாவது பாட்டு என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து கிபி முப்பத்தி மூணுல தான் வர்றாரு. அப்ப அதுக்கு முன்னாடி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் வரலாறு போயிடுச்சு. ஆதாம் கிமு முன்ன மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டை சார்ந்தவர். ஏன் மனுஷன் குரங்குல இருந்து மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தான் அப்படின்னு சொல்றாங்க. ஹோமோசேப்பியன்ஸ் அப்படிங்கிற ஒரு மனுஷன் இருக்கிறானா, அவன் நாற்பதாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி பரிணமிச்சு வந்தானா. ஹோமோசேப்பியன்ஸ் சொன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஹோமோ என்று சொன்னால் ஹியூமன் என்று அர்த்தம், லத்தீன் வேர்டு. சாப்பியன்ஸ் சொன்னா அறிவாளி என்று அர்த்தம். அவன் வந்தான்னு சொல்லி சயின்ஸ்ல ஒரு நூற்றம்பது வருஷமா சயின்ஸ்ல போட்டு எல்லாம் சுத்திட்டு கிடக்குறாங்க. சாத்தான் மக்களை சயின்ஸ்லையும் போட்டு சுத்த விட்டான். அது கிடையாது. அதுக்கு முன்னாடி மூணாயிரத்தி தொள்ளாயிரம் ஐம்பது ஆண்டுகள் இருக்குது. அதுல ஜெனரேஷன் இருக்குது. அந்த ஜீனியாலஜிக்கல் ரிப்போர்ட், டிசெண்டன்ஸ் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா ஆதாம்ல இருந்தா எல்லாம் வரும், ஏவாள்ல இருந்தா எல்லாம் வரும். ஆக மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பதாக கிமு கிமு மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதை ஆதாம் சார்ந்தவர். ஆக கிபி முப்பத்தி மூணுல இருந்து இயேசு கிறிஸ்து வராரு. அவர் ஒரு விஷயத்தை கொடுக்குறாரு, புதிய ஏற்பாடு. என்னது? புதிய ஏற்பாடு. அந்த புதிய ஏற்பாட்டினுடைய ஆரம்பம் என்ன சொல்கிறது? தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். God so loved the world. இது இப்ப நாலாவது பாட்டு. பழைய ஏற்பாட்டிலிருந்து உலகம் புதிய ஏற்பாட்டில் இருக்குது. புதிய ஏற்பாட்டிலே தேவன் உலகத்தை வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் பாவ மன்னிப்புக்காக இன்னும் அது லைவ்ல இருக்குது. இந்த விஷயத்தை பற்றி சித்தர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமோ? சொல்லட்டுமா? சொல்லட்டுமா? கேளு. அகலமாய் யாரும் அறிவருதா பொருள் சகலமாய் வந்ததன் உந்தி பெற, தன்னையே தந்ததன் உந்தி பெற, தானாக தந்ததன் உந்தி பெற. எப்படி இருக்குது? அழுத்தமா சொல்லுடா உந்தி பெற அப்படின்னு சொன்னா என்னது? அழுத்தமா சொல்லுடா அப்படின்னு அர்த்தம். அகலமாய் யாரும் அறிவரிதா பொருள் அப்படின்னு சொன்னா அவ்வளவு சீக்கிரமா எல்லாராலையும் கண்டுபிடிக்க முடியாத பொருளாகிய இறைவன், அரும்பொருளாக இறைவன், அருவம் அருவமாகிய இறைவன், தேவன், கர்த்தர், கடவுள், இரட்சகர். அகலமாய் யாரும் அறிவரிதாய் பொருள் சகலமாய், சகலமான ஃப்ரீயா அவராக வந்தார். சகலமாய் வந்ததன் உந்தி பெற. அடுத்த வரியை பாருங்க, தன்னையே தந்ததன் உந்தி பெற. தன்னையே அவர் தன்னை தானே சிலுவையில என்ன செய்தார்? தன்னை ஒப்படைத்தார், கொடுத்தார். தன்னையே தந்ததன் உந்தி பெற, தானாக தந்ததன் உந்தி பெற. நான் கேட்கல, நான் கூப்பிடல, நான் சொல்லல, அவரா வந்தார். எப்படி இருக்குது? திருவந்தியார் பாடல் இது. இன்னொன்னு பாருங்க, இரவாத இன்பத்தியமை இருத்த வேண்டி பிறவா முதல்வன் பிறந்தார். எப்படி இருக்குது இந்த இந்த பாடலுடைய கருத்து? எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் இயேசு கிறிஸ்துவை பற்றி, அவருடைய பிறப்பை பற்றி சொல்ற பாடல்கள். இரவா இன்பத்து எமை இருத்த வேண்டி பிறவா முதல்வன் பிறந்தார். நான் செத்து போய் பாதாளத்துல கிடக்கிறதுக்கு விரும்பாத தேவன் அவர் என்ன பண்ணார்? பிறக்க முடியாதவர், பிறப்பே இல்லாதவர், பிறந்து இந்த பூமிக்கு வந்தார். இரவாத இன்பத்து எம்மை இருத்த வேண்டி, என்ன ஒரு பரலோக சந்தோஷத்துல நித்திய ஜீவனுக்குள்ளாய் கொண்டு போய் வைக்கிறதுக்காக இரவாத இன்பத்து எம்மை இருத்த வேண்டி பிறவா முதல்வன் பிறந்தார். எப்படி இருக்கு?
அடுத்து பாருங்க, அவர் வந்து சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தார் இல்லையா? அந்த வரிகள் எப்படி சொல்றாங்க பாருங்க. கள்ளரோடு இல்லமுடையார் கலந்திடில் வெள்ள வெளியாம் என்று உந்தீவர். இதெல்லாம் நான் காணாம படிக்க எத்தனை முறை படிச்சேன்னு தெரியுமா? திருப்பி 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 படிச்சேன். கள்ளரோடு இல்லமுடையார் கலந்திடில் வெள்ள வெளியாம் என்று உந்தீவர் அப்படின்னு திருப்பி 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 படிக்கணும். அப்பதான் இது மைண்ட்ல நிற்கும். கல் நமக்கு பைபிள் வசனமே சிலவங்களுக்கு மைண்ட்ல நிற்காது. சொல்லுடா டே, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் படைத்தார் சொல்லுடான்னு சொன்னா, பாதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் படைத்தார் இன்னொருத்தன் சொன்னான். அது சின்ன வயசுல, டே ஆதியில படிச்சார்ல அப்படின்னு. ஓகேயா, புரிஞ்சுக்கிடுங்க. கள்ளரோடு இல்லமுடையார், கள்ளரோடு இல்லமுடையார், கள்ளர்கள் மத்தியிலே தொங்கி மரித்தவர். அதான் கள்ளரோடு இல்லமுடையார். ஒரு பக்கத்துல ஒரு கள்ளன், இன்னொரு பக்கத்துல இன்னொரு கள்ளன், சென்டர்ல இயேசு கிறிஸ்து தொங்குனாரா? கள்ளரோடு இல்லமுடையார் கலந்திடில் வெள்ள வெளியாம் என்று உந்தி. உன்னுடைய ஆத்மா வெளிச்சமாகும், பிரகாசமாகும், தூய்மையாகும், பாவம் இல்லாம இருக்கும், கருப்பு இல்லாம இருக்கும். நீ நரக நரகத்துக்கு போகாம நீ நேரா பரலோகத்துக்கு போவ. கரெக்ட். கள்ளரோடு இல்லமுடையார், அவர்கிட்ட கலந்துகிட்டேன்னா கள்ளரோடு இல்லமுடையார் கலந்திடில் வெள்ள வெளியாம் என்று உந்தீவர், வீடும் எளிதாம் என்று உந்தீவர். வீடுன்னு சொன்னா உனக்கு பரலோக வீடு, நித்திய ஜீவன், நித்திய வீடு உனக்கு ரொம்ப ஈஸி அங்க போறதுக்கு. சூப்பரா இருக்குல்ல. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனும் அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இவ்வளவாய் அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் அப்படின்னு இருக்கு. பாத்தீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால புரிந்து கொள்வோம் கிறிஸ்துவனுடைய இப்ப புதிய ஏற்பாடு லைவ்ல இருக்குது பாருங்க. இப்ப இந்த அல்அக்ஸா மசூதிக்காக இதா யுத்தங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு பாருங்க. கண்டிப்பா புதிய ஏற்பாடு அர்மகெதோன் யுத்தத்தோடு கூட நிறைவடைய போகுது. அதுக்கப்புறம் வரது ஆயிரம் வருட அரசாட்சி. அடுத்த பகுதிக்கு நாம கடந்து செல்லுவோம். God bless you all.